Hi friends, welcome to Ponmani YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம தவா ஸ்டைல் வெண்டைக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காயை வந்து நம்ம இந்த மாதிரி நீள நீளமாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு மசாலா மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு மசாலாவை நல்லா வெண்டைக்காய்க்குள்ளெல்லாம் அந்த உள்ளே இறங்குற மாதிரி மசாலா உள்ளே இறங்குற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம். தடவி எல்லா வெண்டைக்காயும் இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். வெண்டைக்காயும் தடவி எடுத்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து தோசை கல்லை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் பார்த்தாலே தெரியும், இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். இருக்கிற வெண்டைக்காயெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து லைட்டாக அப்படியே கலந்து விடலாம் எல்லாத்தையும். இந்த இது பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி இது இல்லாமல் ஈஸியாக ஒரு 2 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு சைடிஷ் தாங்க இது. நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு மூடிடலாம் 2 நிமிஷத்துக்கு. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் தட்டை திறந்து நம்ம வந்து அதை வந்து கிளறி விட்டுக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால தான் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். வெண்டைக்காய் ஈஸியாக வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், 2 நிமிஷம் தான் ஒரு சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ரெசிபிங்க இது. அவ்வளோ ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா ஸ்பைஸியாக வச்சு தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியான ஒரு ரெசிபி. வெங்காயம் தக்காளி இல்லாமல் ஈஸியாக பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.